என் தங்கப்பிள்ளையே, வளர்பிறை பஞ்சமியோடு கூடி வந்திருக்கின்ற இந்த திங்கள் கிழமையினுடைய வெற்றி விடியலில் இந்த வராகி உனக்கு தரப்போவது சாதாரணமான வாக்கு கிடையாது. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையை கொடுக்க வந்திருக்கிறேன் இந்த வெற்றி வாராகி. இன்று என் வாக்கினை கேட்கும் பொழுதே உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும். என் பிள்ளையே, அது நடக்கும் பொழுது நிச்சயமாக நான் சொன்னது என்னவென்று நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கை உனக்கு இப்பொழுது தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே இந்த வராகி என்னுடைய ஆசிகளோடு முழுமையாக உனக்கான வெற்றியை கொடுக்கத்தான் வந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் நம்மால் வெற்றி பெற்றுவிட முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் உனக்கு வாழ்க்கைக்கான வெற்றி படிகள்தான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் ஒரு முறை முடிவெடுத்து விட்டால் அதை இந்த பஞ்சமி நாளில் உன் வாழ்க்கையாக மாற்றி கொடுத்து விடுவேன். நான் உனக்கு கொடுத்த சத்திய வாக்கு ஒவ்வொன்றும் உன் வாழ்க்கையாக மாறப்போகின்ற தருணம் வந்துவிட்டது. நீ கேட்டதை எல்லாம் உன் கைகளில் கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்துவதை பற்றி அம்மா சொல்லவில்லை. நீ என்னிடத்தில் கேட்ட விஷயங்களுள் எதுவெல்லாம் உன் வாழ்க்கைக்கானதோ, எதுவெல்லாம் உன்னை மேலும் மேலும் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லக்கூடியதோ, எந்த காலத்திலும் உன்னை காயப்படுத்தாமல் இருக்கக்கூடியதோ, அதையெல்லாம் உன் வசமாக்கி கொடுப்பேன் என்கின்ற உறுதியினை உனக்கு தர வந்திருக்கிறேன் இந்த வெற்றி வாராகி. என் பிள்ளையே, உண்மையிலேயே இந்த உலகத்தில் ஒருவனுக்கு கிடைக்கின்ற உயர்ந்த வரம் என்றால் அது என்ன தெரியுமா? திருப்தியான மனம்தான். தனக்கு என்ன கிடைத்தாலும் அதை கொண்டு தான் திருப்தியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற மனம் கொண்டவன் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் தான் நினைத்த விஷயங்கள் அத்தனையும் சாதித்து விடுவான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நாம் நினைப்பது எல்லாமே நடப்பது கிடையாது. ஆனால் நடப்பது என்னவோ அது நல்லதாகவே நடந்துவிடும் என்று என் பிள்ளை நீ புரிந்து கொண்டால் போதும். எதுவாக இருந்தாலும் நீ நம்பிக்கையோடு செயல்பட்டாலே போதும். இந்த வாழ்க்கை உன் வசமாக மாறுவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, விடாமுயற்சி மட்டும்தான் ஒவ்வொரு தோல்வியிலும் உன்னை புது வெற்றிக்கு தயார் செய்யும். எந்த அளவிற்கு முயற்சி செய்கின்றாயோ அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியும் நிரந்தரமாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது.
என் பிள்ளையே, உன்னுடைய தோல்வி எங்கே ஒளிந்து கிடக்கின்றது தெரியுமா? பிரச்சனைகள் எல்லாம் வரும் பொழுது கிடையாது. பிரச்சனைகளை கண்டு நீ பயந்து விலகும் பொழுதுதான் உன் தோல்வி உன்னை வந்து சேர்கின்றது. இப்பேற்பட்ட ஒரு தோல்வியை ஒரு நாளும் என் பிள்ளை நீ பெற்றுக்கொள்ள முன்வந்து விடாதே. இந்த தோல்வி நிச்சயமாக உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லாமல் உன்னை வாழ்க்கையின் அதல பாதாளத்திற்கு தள்ளிவிட்டு விடும். அதனால் முயற்சி செய்யாமல் எதையுமே தோல்வியாக நீ ஏற்றுக்கொள்ளவே கூடாது என்பதனை நினைவில் வைத்துக்கொள். என் பிள்ளையே, உன்னை ஏமாற்றியவர்களுக்கு எப்பொழுதுமே நீ சொல்ல வேண்டிய விஷயம் என்ற ஒன்று இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? இன்று நீ என்னை ஏமாற்றினாய், நாளை உன்னை வேறு யாராவது நிச்சயமாக ஏமாற்றுவார்கள். ஏமாற்றத்தின் வழி என்னவென்று உனக்கும் நிச்சயமாக காண்பிக்கப்படும். இந்த பிரபஞ்சம் அத்தனை சக்தி வாய்ந்தது என்பதனை நீ எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிரு. நிச்சயமாக உன் வார்த்தைகள் ஒரு நாள் உன் வாழ்க்கையாக மாறும். என் குழந்தையே, எந்த நேரத்திலும் இந்த மனிதர்களிடத்தில் எதையுமே எதிர்பார்க்காமல் நீ வாழ்கின்ற இந்த வாழ்க்கைக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் உண்டு. சிரிப்பை விட இங்கு கண்ணீருக்குத்தான் அதிக மதிப்பு கொடுக்கின்றார்கள் அல்லவா? அம்மா என்னவோ சொல்கின்றாள், நீ எப்பொழுதும் சிரித்து கொண்டே இரு, அதுதான் நல்லது என்று. என் பிள்ளையே, அது உனக்கு நல்லது, மற்றவர்களுக்கு அதுதான் கெடுதல். நீ அழுதால்தான் அவர்களுக்கு அது சந்தோஷமாக இருக்கின்றது. என் பிள்ளையே, யாருக்காக வேண்டுமானாலும் நீ சிரிக்கலாம். ஆனால் உண்மையான அன்பு இல்லாமல் உன்னிடத்தில் பழகுகின்ற யாருக்காகவும் ஒரு நாளும் கண்ணீர் வடித்து விடாதே. உன்னுடைய கண்ணீரை நீ வீணாக்கி விடாதே. நீ வீணாக்குகின்ற ஒவ்வொரு துளியுமே என் பிள்ளையே ஒரு உண்மையான அன்புக்கான என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அவர்களுக்கு கொடுக்காமல் யாருக்கு கொடுக்க கூடாதோ அவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வளர்பிறை பஞ்சமி நவராத்திரியினுடைய 5வது நாள், வாரத்தினுடைய முதல் நாள். தெய்வங்கள் நிச்சயமாக அருளை உனக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய நாள் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளைக்கு ஏதோ நாம் வாழ்கின்றோம் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு இருக்கின்றாய். என் குழந்தையே, இது போலத்தான் மற்றவர்களும் உன்னை பார்ப்பார்கள் அல்லவா? இப்படி உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களுக்கெல்லாம் என் பிள்ளையே, நீ ஒரு நாள் இந்த வாழ்க்கையையே மிகப்பெரிய சாதனை படைக்கப் போகின்றாய் என்று தெரியாது அல்லவா?
ஆனால் அதை நீ செய்து காட்ட வேண்டும். அந்த விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நீ முடித்து காட்ட வேண்டும். சூழ்நிலை உன்னை பதற்றப்பட வைக்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளை, நீ அந்த சூழ்நிலையை பதற்றப்படாமல் கையாள கற்றுக்கொள்ள வேண்டும். நீ எப்படி உன்னுடைய சூழ்நிலையை கையாள்கின்றாய், பதற்றப்படுகின்றாயா அல்லது எதிர்கொள்கின்றாயா என்பதனை பொறுத்துதான் உன் வாழ்க்கையினுடைய வெற்றியானது அங்கே அமைந்திருக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, தன்னம்பிக்கை, தெளிவு, துணிச்சல் இந்த மூன்றும் தான் ஒருவனை எப்பொழுதுமே காப்பாற்றி வழிநடத்தி செல்லக்கூடிய மிக பெரிய ஆயுதம். இந்த மூன்றும் உன்னிடத்தில் இருந்து விட்டது என்றால் யாராலும் உன் வாழ்க்கையில் உன்னை அசைத்து பார்த்து விட முடியாது. பணிந்து போவதனால் உன்னை கோழை என்று யாரும் இங்கே நினைத்து விட முடியாதல்லவா? உன் பலத்தை நிரூபிக்க நிச்சயமாக நீ மிகப்பெரிய தகுதியினை பெற்றிருக்கிறாய் என்று அர்த்தம். பணிந்து போய் நீ உன் மரியாதையை காப்பாற்றிக் கொள்கிறாய் என்று அர்த்தம். அதனை புரிந்து கொண்டாலே போதும், என் பிள்ளையின் வாழ்க்கையில் அத்தனை சந்தோஷங்களும் சர்வ நிச்சயமாக பின்தொடர்ந்து வந்து உனக்கே உனக்கானதாக நடக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, எப்பொழுதுமே ஒரு சிறு சறுக்கல் கூட உன்னை கீழே தள்ளிவிடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆனால் மேலே செல்ல செல்ல ஒரு பெரும் முயற்சி உனக்கு எப்பொழுதும் தேவை. அதனால் எப்பொழுதுமே கவனமாக நீ செயல்பட்டு கொண்டே இரு. உன்னை எழும்ப விடாமல் அழுத்த நினைக்கின்ற உலகம், வாழ்க்கையில் எதையும் நீ சாதித்து விடக்கூடாது என்று நினைக்கின்ற உலகம், இந்த உலகத்தில் என் பிள்ளை நீ வெற்றிகரமாக வாழ, இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ, நடப்பதையெல்லாம் நல்லபடியாக ஏற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து விட்டாலே போதும். யாரிடத்திலும் நீ உன்னை நிரூபிக்க முயற்சிகளை செய்து கொண்டிருக்காதே. அப்படி நீ செய்வாயானால் மேலும் மேலும் நீ பலகீனமாக மாறிவிடுவாய் என்பதனை மறந்து விடாதே. மௌனமாக உன்னை யாரென்று நீ முழுவதுமாக கவனி. நிச்சயமாக உனக்கே புத்துயிர் பெற்று நல்ல பலம் பெற்று விடுவாய். நீ யாரென்று கவனித்து அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் என்பதனை நீதான் முடிவு செய்ய வேண்டுமே தவிர யாருக்கும் எதையுமே நிரூபிக்க நீ முயற்சி செய்யாதே. இந்த வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் கிடையாது என்பதனை உணர்ந்தவன் துன்பத்தை கண்டு ஒரு நாளும் துவண்டு போவது கிடையாது. இன்பத்தை கண்டு ஒரு நாளும் துள்ளி குதிப்பதும் கிடையாது. அதனால் நிரந்தரம் இல்லாத இந்த வாழ்க்கையில் என்ன கிடைக்கின்றதோ அதை ஏற்றுக்கொண்டு விட்டு விலகுவதை அப்படியே விட்டுவிட்டு உன் வாழ்க்கைக்கான சந்தோஷத்தை நோக்கி நீ பயணம் செய்து கொண்டிரு.
என் பிள்ளையே, சவால் என்ற ஒரு வார்த்தையை சொல்லும் பொழுது அதற்குள் தான் வாசல் என்கின்ற வார்த்தையும் மறைந்திருக்கின்றது. நீ எதிர்கொள்ளும் சவால்களிலேயேதான் உனக்கான அந்த வாசல் கதவு திறக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நிச்சயமாக வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களையும் சவால் என்று எண்ணிக்கொண்டு அதை எதிர்த்து உனக்கான வெற்றியை பெறுவதற்கு நீ எப்பொழுதுமே தயாராக இருந்து விட்டால் போதும். நீ எதிர்பார்த்தது அத்தனையுமே உனக்கு சர்வ நிச்சயமான நன்மைகளை கொடுக்கும். நீ கேட்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன் கைகளில் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் சரியான நேரத்தில் இருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்பொழுதுமே நான் வருகின்ற இந்த நேரம், இன்று இந்த வராகி எனக்குகந்த பஞ்சமி நேரம், உன் வாழ்க்கையில் பேரதிசயம் நடக்கும். இன்று இரவு இந்த அம்மா உனக்கு காட்சி கொடுப்பேன். நவராத்திரியினுடைய 5வது நாளில் என்னை கண்ட உன் வாழ்க்கையில் உனக்கு பேரானந்தம் நடக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். மனதில் சிறு சந்தேகம் கூட இல்லாமல் இந்த வாழ்க்கையின் வெற்றியை நோக்கி பயணம் செய். என்றும் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை நடத்துகின்ற இந்த தாய் இனியும் நடத்தி கொடுப்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.